ஃபேமிலிஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்க கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டுக்கு தேவையான இன்னொரு பொருள் தான் வாங்கியிருக்கேன். அது என்ன பொருள் அப்படின்றத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. நேற்று போட்ட வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ண அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் ரொம்ப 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 நன்றி. அது மட்டும் இல்லாமல் ஒரு சில பேருக்கு அந்த மோதிரம் எடுத்ததில் ஒரு டவுட் இருக்குது. அந்த டவுட்டை நாளைக்கு நான் கிளியர் பண்ணுறேன். இன்றைக்கி வந்து எப்படி நாள் நேற்று எடுத்த வீடியோ இது. இன்றைக்கி நாள் எப்படி போச்சுன்றது நாளைக்கு வீடியோவில் வரும். நாளைக்கு வந்து கல்பனா அண்ணி இருக்காங்கல்ல, அவங்களுக்கு கல்யாண நாள். எல்லாருமே விஷ் பண்ணிவிடுங்க. எட்டாவது வருஷம் முடிஞ்சு ஒம்பதாவது வருஷம் தொடங்குது. அவங்களுக்கு விஷ் பண்ணிவிடுங்க. அதனால தான் நான் நாளைக்கு அந்த டீட்டெயிலை உங்களுக்கு தெளிவாகவே காட்டுறேன் அப்படின்ட்டு நான் சொல்லியிருக்கேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அது என்ன பொருள் வாங்கியிருக்கேன், அது வந்து அவசிய தே தேவையா இல்லை தேவையில்லாத பொருளை நான் வாங்கியிருக்கிறது அப்படின்றது உங்களுக்கு தோணுச்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் அதை ரொம்ப முக்கியமாக அவசியமான, அதுவும் அரிக்காக அது அவசியம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வாங்கியிருக்கேன். அது எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போடலாம். என் வீடியோ இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா please like and subscribe, share பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். சப்போர்ட் அண்ட் லவ்வை மேலும் மேலும் கொடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போடலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் எங்கே கிளம்பியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தலை வாரல, பட் ஆனால் கிளம்பியிருக்கேன். இப்படியே தான் போக போகிறேன், தலைலாம் வாரல. இப்போ எங்கே கிளம்பியிருக்கேன், எங்கே போக போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்பவும் போல் கோபால்புரம் மார்க்கெட்டுக்கு தான் போக போகிறேன். எதுக்கு மார்க்கெட்டுக்கு போக போகிறேன் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ரூம் ஹீட்ரு வாங்க போகிறேங்க. குளிர் தாங்க முடியல நைட்லேயும் மதியத்துலேயும். அதனால் வந்து அரிக்கு கொஞ்சம் ப்ராப்ளம் ஆகுது, எனக்குமே கொஞ்சம் ப்ராப்ளம் ஆகுது. அதுக்காக ரூம் ஹீட்ரு தான் வாங்க போகிறேன். அண்ணி வந்து ஸ்கூலுக்கு போயிட்டாங்க, யாரும் இல்லை, நான் மட்டும்தான் போக போகிறேன். வாங்க போகலாம். எப்படி இருக்குது, எப்படி பேசி எப்படி வாங்க போகிறோன்றது தெரியல, போய் பார்க்கலாம். வெற்றி நமதே. நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு பேசி வாங்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே இல்லை, மார்க்கெட்டுக்கு போகலாம்.
இந்த ஃபஸ்ட்டு கடையில் வந்து பார்த்தோங்க, இந்த ஹீட்டரை போயிட்டு நாலாயிரத்தி எட்நூறுரூபா சொன்னாங்க. நாலாயிரத்தி எட்நூறுரூபா டிஸ்கவுண்ட் போக மூணாயிரத்தி சில்லற வரும் அப்படின்னு சொன்னாங்க. ஓப்பன் பண்ணியும் காட்ட மாட்டாங்களாம், திறந்தும் கா காட்ட மாட்டாங்களாம், இப்படியே தான் கொடுப்பாங்களாம் அப்படின்னதுனால சரி நான் வேணாம்னு சொல்லிட்டு வேறு ஒரு கடைக்கு போயிட்டேன். வேறு ஒரு கடைக்கு வந்ததுக்கப்புறம் இந்த கடை தாங்க. இந்த கடைக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்தேன். பார்த்துட்டு இவங்க வந்து இது ஆயிரத்தி இரநூத்தி சில்லற சொன்னாங்க. டிஸ்கவுண்ட் போக ஆயரரூபா வருமா அப்படின்னு சொன்னாங்க. இருக்கிறது இந்த ஒரு பீஸ் தான், சின்னதில் இந்த ஒரு பீஸ் தான் இருக்குது, அதை விட்டால் பெருசு இருக்குது வேணுமா அப்படின்னு கேட்டாங்க. பெருசு வேணாம், எனக்கு இதே ஓப்பன் பண்ணி காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் இதையே ஓப்பன் பண்ணி அவங்க எனக்கு போட்டும் காமிச்சாங்க.
அதுக்கப்புறம் நான் கேட்டேன், இது ஆட்டோமேட்டிக்கில் இருக்கா அப்படின்னு கேட்டேன். ஏன்னா ஆட்டோமேட்டிக் எப்படி நான் கேட்டேன்னா, போட்ட உடனே வந்து அதாவது ரூம் வந்து சூடாயிடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக அதுவே வந்து ஆஃப் ஆகிடணும். அந்த மாதிரி நான் வந்து கேட்டிருந்தேன். அவங்க வந்து அந்த மாதிரி இல்லைம்மா அப்படின்னாங்க. சரி, நானும் எத்தனை கடை தான் ஏறி ஏறி அலையிறது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணேன்னா, சரி ஓகே இதே கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அங்கே இருக்கிறதெல்லாம் வந்து வீடியோ எடுக்க ஆரம்பித்தேன். இந்த சைடில் இருக்கிறது எல்லாமே குக்கருங்க ஐட்டங்க. ஒவ்வொன்றா இந்த பக்கம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்ககிட்ட அப்படியே எல்லாத்தையும் காமிச்சிக்கிட்டே, ஆனால் எல்லாமே இருக்குங்க. இந்த ஊரில் கிரைண்டரு இல்லைங்க மாவு அரைக்கிறதுக்கு. என்னுடைய அடுத்த டார்கெட்டே வந்து கிரைண்டரு தான். இங்கே அடுத்த டார்கெட்டுக்கு கிரைண்டரு எங்கே இருக்குன்னு தேடி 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 அலைஞ்சு எப்படியாவது ஒரு கிரைண்டரு வாங்கிடணும் அப்படின்றது தாங்க எனக்கு ஒரு ஆசையே. ஏன்னா மாவு அரைக்கணும், அதுக்காக வந்து எனக்கு இந்த மாவு மிக்ஸி ஜாரில் அரைக்கிறது எனக்கு சுத்தமாக பிடிக்கவே மாட்டேனுது. அதனால் கண்டிப்பாக கிரைண்டரில் அரைக்கணுங்க.
ଷ୍ଟାଣ୍ଡ ଅଛି, ଏଟା ଟାଇଟ୍ କରିବ, ଟାଇଟ୍ କରିକି ଏମିତି ବସିବ।
ம் ସେ ସ୍ପିଡ କଣ୍ଟ୍ରୋଲ ଅଛି ନା ଏଇଟା?
ନା।
ଏଇଟା ସ୍ପିଡ କଣ୍ଟ୍ରୋଲ ନାହିଁ। ହଁ।
ଠିକ ଅଛି।
ଠିକ ଅଛି ଆମକୁ।
அப்புறம் வந்து நம்ம என்ன தான் நம்ம வாங்கினாலும் நம்ம சார்கிட்ட ஒரு கேட்கணும்ல. ஏன்னா நம்ம சாருக்கு அது வந்து கரெக்டாக இருந்தால் தானே நம்ம பார்த்து வாங்க முடியும். அதனால் நம்ம சார்கிட்ட வந்து நான் காமிச்சிட்டு கேட்டேன், இதுதான் மாமா ரூம் ஹீட்ரு, ஓகேவா, எப்படி இருக்குது என்னென்னு பார்த்து சொல்லுங்கள் அப்படின்ட்டு. அப்புறம் மாமா வந்து என்னென்ன கேள்வி கேட்டாங்கன்னா, அது எவ்வளோ வாட்ஸு, எத்தனாயிரம் வாட்ஸு, அது வந்து இதெல்லாம் அவங்க கேட்டாங்க. ரேட் எவ்வளோ, எத்தனை எத்தனை மாதத்துக்கு கேரண்டி வாரண்டி, அந்த மாதிரிலாம் கேள்வி கேட்டாங்க. அதெல்லாம் அவங்கக்கிட்ட கேட்டு கேட்டு நான் அதுக்கப்புறம் மாமா கிட்ட சொன்னேன். மாமா கிட்ட சொல்லிவிட்டு, நல்லாயிருக்கு மாமா, சைஸு இது தான், சின்ன சைஸில் இது ஒன்று தான் இருக்கா அப்படின்ட்டு சொன்னதுக்கப்புறம் மாமா பார்த்துட்டு சரி ஓகே நல்லா இருக்கா, என்ன பிராண்டுன்னு கேட்டார். பஜாஜ் மாமான்னா. சரி ஓகே வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு மாமா சொன்னாங்க. எந்த கடைக்கு வந்திருக்க அப்படின்ட்டு. அப்புறம் நான் வந்து மாமா கிட்ட சொல்லி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கடையெல்லாம் அவங்கக்கிட்ட பீரோவை பாருங்களேன், எவ்வளோ அழகழகாக இருக்குது. உண்மையாக நம்ம ஊர் ரேட்டுக்கும் இங்கத்தி ரேட்டுக்கும் பார்த்தீங்கன்னா, இங்கத்தி ரேட்டுக்கு இந்த பீரோ ஒவ்வொன்றும் பதிமூணாயிரம் பதினாலாயிரம் இப்படி தாங்க இருக்குது. உண்மையாக இந்த ரேட்டுங்கெல்லாம் பன்னெண்டாயிரம் பதிமூணாயிரம் அப்படிங்கும்போது ரொம்பவே கம்மி. இந்த ஊரை பொறுத்த வரைக்கும் இது ரொம்பவே, இந்த ஊருக்கு இது அதிகம்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம ஊரை பொறுத்த வரைக்கும் இது வந்து ரொம்ப கம்மி. நம்ம ஊர்லாம் இப்போ பதிமூணாயிரம் பன்னெண்டாயிரத்துக்கு உண்மையாக இந்த மாதிரி பீரோங்கெல்லாம் இல்லவே இல்லை. பார்க்குறதுக்கே நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் வந்து பில்லில் வந்து அவங்க வந்து எழுதி கொடுத்தாங்க. எத்தனை ரெண்டு வருஷத்துக்கு கேரண்டி கொடுத்துருக்காங்க அவங்க.
அதுக்கப்புறம் சரி எல்லாத்தையும் பார்த்துட்டு அப்படியே கொஞ்சம் நானும் வீடியோலாம் எடுத்துகிட்டு நல்லா இருந்தது. ஏதோ ஒரு கல்யாணத்துக்காக சீர் கொடுக்கறதுக்காக அது ஏற்றிக்கிட்டு இருந்தாங்க பீரோ கட்டிலெல்லாம். அந்த ஓனர் சொல்லிக்கிட்டு இருந்தார் என்கிட்ட, அது கல்யாணத்துக்காக சீருக்கு போகுது அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் பார்த்துட்டு வாங்கிக்கிட்டு காசெல்லாம் கட்டிட்டு எடுத்துக்கிட்டு காய்கறி வாங்கிறதுக்கு தாங்க வந்தேன். காய்கறி வாங்கிக்கிட்டு எப்பவும் போல் வாங்குகிற இடத்துக்கு காய்கறி வாங்கிறதுக்கு வந்தாச்சு. எல்லாமே செம்ம ரேட்டு. நான் வந்து கத்திரிக்காய் வந்து கொஞ்சம் சின்ன சின்னதாக பார்த்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கத்திரிக்காய் வாங்கினேன். அதுக்கப்புறம் வந்து தக்காளியை தவிர மீதி எல்லா காய்கறி வாங்கினேன். நூக்கல் வாங்கினேன், பாவக்காய் வாங்கினேன், அதுக்கப்புறம் கேரட் பீன்ஸ் வாங்கினேன். எல்லா காய்கறியும் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு அரை கிலோ அரை கிலோ மட்டும் வாங்கிக்கிட்டு நல்லபடியாக வீட்டுக்கு கிளம்பியாச்சு. அரிக்கு ஒரு இருபது ரூபாய்க்கு பானிபூரி வாங்கி
வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்தால் என்னடா இது, ஓ கத்துது. வந்த உடனே வண்டியை உள்ளே ஏற்றுன உடனே கத்துது. என்ன தர முடியாது. நமக்கு பேச்சு கொடுக்க கொடுக்க தான் ரொம்ப சவுண்டு அதிகமாக கொடுக்கும். சரி ஓகே, கடகடன்னு சாப்பாடு செய்கிறேன்.
ரூம் ஹீட்ரு வந்து வாங்கிக்கிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து நம்ம ரூமுக்கு போட்டு பார்க்கலாம். கவர் போட்டோன்னா கவர் பொசுங்கிடும். வாங்கணும் வாங்கணும் வாங்கணும்னு ஆசைங்க. ஒரு வழியாக வாங்கியாச்சுங்க. இது வந்து அதனுடைய ஸ்டாண்டு.
ஹே போட்டேனா அப்படி
சாப்பாடு வச்சுருக்கேன், பூ வச்சு அதான் கற்றுங்க. இது வந்து நம்ம கிளீனாக வச்சுக்கலாம். என்னடா இது ஸ்டாண்டு மேலே எப்படி வைக்கிறதுன்னு தெரியலையே. சேர் மேலே வச்சா ஏதாவது ஆகிடுமான்னு தெரியல. பட் பார்க்கலாம், ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஐயோ ஃபேனை போட்டேன். இப்போ வந்து உங்களுக்கு காமிக்கிற பாருங்க. போட்ட உடனே வந்து போட்ட உடனே வந்து கொஞ்சம் ஹீட்டு தெரியுது. பார்க்கலாம். ஹரி வந்து இப்போ தான் வரான், பார்க்கலாம். பார்த்தீங்களா வந்து அந்த கம்பிலாம் வந்து அப்படியே சூடாகுது. கிட்ட காமிக்கிற பாருங்க, பார்த்தீங்களா?
ஐயோ பார்க்கவே பயமாக இருக்குங்க. பார்த்தீங்களா எப்படி ஆயிடுச்சு பாருங்க, இந்த அளவுக்கு ஆயிடுச்சு பாருங்க. இப்போ நம்ம இன்னும் கதவெல்லாம் சாத்திட்டு பார்த்தா நமக்கு தெரியும் ரூம் வந்து எந்த அளவுக்கு வந்து ஹீட்டு வந்து நமக்கு வருது அப்படின்றது தெரியும். பார்க்கலாம். இப்போ வந்து ரூம் வந்து இப்போ ஓரளவுக்கு ஹீட்டாக இருக்குங்க. இன்னும் ஒரு பத்து நிமிஷம் மேக்ஸிமம் ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் போச்சுனாலுமே ரூம் வந்து நமக்கு சூடு வந்துடும். அரி சூடாக இருக்கா சில்லுன்னு இருக்கா சாமி? இப்போ ரூம்பு சூடாக இருக்கா சில்லுன்னு இருக்கா சொல்லுடா.
இல்ல.
ஆ சூடு இல்லையா? அடப்பாவி,
சூடு இருக்குது.
என்னங்க என்னங்க எப்படி சொல்லிட்டு அவன் சூடு இல்லைன்ட்டு. அவனுக்காக தான் வாங்கினது. சரி ஓகே பார்ப்போம். அடுத்தது அரிக்கு இன்னொன்று வாங்கியிருந்தான் அதையுமே நம்ம கொடுத்துருவோம் அவனுக்கு. இப்போதைக்கு இதை ஆஃப் பண்ணிடலாம், ஏன்னா சாப்பிட போகிறோம்ல, அதனால் கிட்ட போக முடியல, பயங்கரமாக அனல் அடிக்குது. அதை ஆஃப் பண்ணிட்டுனா எப்படி ஆகிடுது பாருங்க.
கத்தர் பங்கருமா?
ஆஃப் பண்ணிட்டுனா அது அப்படியே சூடு குறைஞ்சிரும்.
ஏய் பானிபூரி.
கண்டுபிடிச்சிட்டாங்க ஹரி, பானிபூரியை கண்டுபிடிச்சிட்டாங்க, கண்டுபிடிச்சிட்டான். ஹரிக்கு வந்து இப்போ பானிபூரி வச்சு கொடுத்துடலாங்க.
பசி.
ஹரிக்கு வந்து பானிபூரி ஃபஸ்ட்டு வச்சு கொடுத்துடலாங்க. ஏன்னா அப்போ மார்க்கெட்டுக்கு போ ஹரிக்கு வந்து பானிபூரிங்க.
சாப்பிடணும். இது மா இது
வாங்க, அது எப்படி இருக்கு வந்து பானிபூரி வச்சு ஹரிக்கு கொடுத்துடலாம், சாப்பிட்டோம். உண்மையாக சொல்கிறேன், அவன் நேற்றே கேட்டான், ரொம்ப கஷ்டப்பட்டு கேட்டான். நம்ம வந்து இந்த இதெல்லாம் ஷீட்டெல்லாம் வாங்கிட்டு வர்றதுக்காக போயிருந்தோமா, அப்போ வந்து நம்ம
இது பானிபூரி அதான்
அப்போ வந்து வாங்கி கொடுக்கல. ஹரி சாப்பிட்டோம். சரிங்க, சாப்பாடுக்கு ஓப்பன் பண்ணும்போது பார்க்கலாம். சாப்பாட்டை நம்ம ஓப்பன் பண்ணிடலாம். வா, மஞ்சத்தூள் போட மறந்துட்டேன், கலர் பவுடர் போட மறந்துட்டேங்க. பாருங்க எப்படி இருக்கு பார்த்தீங்களா? சரி ஓகே, கலரிடலாம். சாப்பாடு பார்த்தீங்களா? தண்ணி என்னடா பண்ணிட்டு வந்தேன்?
குச்சிதான்.
கிளாஸ் எடுத்துட்டு போ.
கட்டி போடுச்சு.
அது கட்டுச்சு.
ஸ்பூன் எடுத்துட்டு வா போ.
ஒண்ணுங்க.
லஞ்சு கப்பெல்லாம் இப்பெல்லாம் அங்கே இருக்கு பாரு. நாங்கள் சாப்பிட போகிறோம், வாங்க நீங்களும் சாப்பிட்லாம். ம் ம் ஜா தூய்போம் செப்புட்டுக்கு ஜா. எனக்கு வந்து ஸ்பெஷலாக கத்திரிக்காய் பொரியல் எனக்கு ரொம்ப பிடிக்கும். கத்திரிக்காய் பொரியல் இந்த மாதிரி இங்கே வந்து செஞ்சு சாப்பிட்றது. பிரிஞ்சி கத்திரிக்காய் பொரியல் எனக்கு அரிக்கு வெறும் பிரிஞ்சி மட்டும்தான், அவன் சாப்பிட மாட்டான். அதனால் இதில் என்னென்ன காயெல்லாம் போட்டிருக்கேன்னா காலிஃப்ளவர் போட்டிருக்கேன். செய்யும்போது வீடியோ எடுக்கல. உருளைக்கிழங்கு, பச்சை பட்டாணி, கேரட் பீன்ஸு, வெங்காயம், தக்காளி, புதினா ஒரு கட்டு முப்பது ரூபான்னு வாங்கிட்டு வந்தேன் நான்.
அம்மா ஃபேன் ஆஃப் பண்ணுவா. அம்மா ஃபேன் ஆஃப் பண்ணுவா.
ம் சாப்பிட்றோம்.
கேரளா.
பாய். இங்கே பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் சப்போர்ட் அண்ட் லவ்வை மேலும் மேலும் கொடுங்க. இது மட்டும் இல்லாமல் இதுக்கப்புறம் நம்மளுடைய விலாகில் வர எல்லா வீடியோஸுமே வெளியே போய் நிஜமாக சொல்கிறேன், இப்போது நேற்று போட்ட வீடியோவாகட்டும் இன்றைக்கி போட்ட வீடியோவாகட்டும் உங்களுக்கு எப்படி பிடிச்சிருந்ததா அப்படின்றத மறக்காமல் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி வீடியோ இனிமே நம்மளுடைய சேனலில் ரெகுலராக வரும். நான் உங்களுக்கு வீடியோ கொடுக்கணுன்றதுக்காக இனிமே நான் வெளியே போய் நான் முன்ன சொன்ன மாதிரி தான் அங்கங்கே போய் நான் வீடியோ எடுத்து உங்களுக்கு இங்கே இருக்க ரெஸ்டாரண்ட்டு, இங்கே இருக்க ஹோட்டலு, அதுக்கப்புறம் இங்கே கையேந்தி பவன் இருக்கும்ல அந்த மாதிரி இதெல்லாமே போயிட்டு நான் உங்களுக்காக வீடியோ எடுத்து கொடுக்கணும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது தோணுச்சுன்னா மறக்காமல் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படி இல்லைன்னா கூட இன்ஸ்டாகிராமில் சொல்லுங்கள். என்னுடைய இன்ஸ்டாகிராம் ஐடி வந்து Saranya Behera eight zero one five, இதுதான் என்னுடைய இன்ஸ்டாகிராம் ஐடி. என்னுடைய இன்ஸ்டாகிராம் ஐடியில் வந்து கண்டிப்பாக நீங்கள் மறக்காமல் சொல்லுங்கள். சின்ன சின்ன விஷயத்தை எல்லாத்தையுமே நான் மாற்றிக்கிட்டு உங்களுக்கு என்ன மாதிரி வீடியோ அடுத்து அடுத்து வேணும் அப்படின்றத சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நான் எடுத்து வீடியோ கொடுக்குறேன். ஓகே, பாய். பாருங்கள், பார்த்து பத்திரமா இருங்க. நாளைக்கு ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம்.